ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் வரக்கூடிய இந்த வருடாந்திர பாஸ் ஃபாஸ்டாக்ல எந்த அளவுக்கு இருக்குது, அது எப்படி வேலை செய்யுது சார்?
நம்மளுடைய மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி வருடத்திற்கு 3000 ரூபா 1 இயர் பாஸ் வாங்கணும்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக டோல் கிராஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அது எந்த மாதிரி அப்படின்னா, ஓன் வெஹிக்கிள், சொந்த பயன்பாட்டிற்குள்ள வெஹிக்கிளுக்கு மட்டும்தான் அது பயன்படும்.
ஓன் வெஹிக்கிள்ஸ் சொல்கிறீங்க சார், என்னென்ன வெஹிக்கிள்ஸ்?
கார், ஜீப், வேன், சொந்த பயன்பாட்டிற்குள்ள வெஹிக்கிள் மட்டும்தான். அதாவது ஒயிட் போர்டில் இருக்கிற நம்பர், அந்த வாகனங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும்.
ஓகே. ஓகே. அது வந்து வருடத்தில் 3000 ரூபா கட்டி நம்ம வந்து பாஸ் வந்து எடுத்துடுறோம். எத்தனை தடவை வந்து அதை டோல் வந்து கிராஸ் பண்ணலாம் சார்?
1 இயர் யூஸ் பண்ணிக்கலாம் சார் நீங்கள். அப்படி இல்லைன்னா 200 ட்ரிப்ஸு. இப்போ நீங்கள் ஒரு டோல்கேட் கிராஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு ட்ரிப்பு. ரிட்டன் அதே டோல்கேட்டை கிராஸ் பண்ணீங்கன்னா அது ரெண்டு ட்ரிப்பு.
ரெண்டாவது ட்ரிப். ம்.
கவுண்டிங் வந்து இப்படி தான் கவுண்ட் ஆகும்.
Okay okay sir.
இது வந்து 365 நாள், whichever is earliest. ஒன்று ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பாஸ் எக்ஸ்பைரி ஆயிரும்.
Okay okay.
அப்படி இல்லை, நீங்கள் ஒரு 6 மாதத்துலேயே நீங்கள் 200 ட்ரிப்பை க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பாஸ் கம்ப்ளீட் ஆயிரும் சார்.
அது கம்ப்ளீட் ஆயிரும்.
நீங்கள் கார் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனிலேருந்தே ஃபாஸ்டாக் போட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே.
கம்பெனிலேருந்தே ஃபாஸ்டாக் வந்துடும். நீங்கள் அடிஷனலாக உங்களுக்கு பாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் 3000 பே பண்ணி சார்ஜ் பண்ணி எடுத்துக்கலாம்.
தனியாக தான் நம்ம பண்ணி வாங்குற மாதிரி வந்து.
தனியாக எடுத்துக்கணும்.
ஓகே ஓகே சார்.
உங்களுக்கு அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா வேலிடு எல்லாம் செக் பண்ணிவிட்டு கொடுத்துருவாங்க.
என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அதுக்கு தேவைப்படுது sir?
KYC sir, Aadhaar card, PAN card, வெஹிக்கிளோட RC எல்லாமே வெரிஃபை பண்ணி வெஹிக்கிளோட ஃபோட்டோ அப்டேட் பண்ண சொல்லுவாங்க.
Okay okay sir. Okay sir.
பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா 4 ஹவர்ஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும்.
Okay sir.
FASTag ஒரே ஃபாஸ்டாக் தான் சார். பழசு புதுசுங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. அது வந்து நீங்கள் ரீசார்ஜ் தான் பண்ண போகிறீங்க.
ஓகே.
நீங்கள் பழைய ஃபாஸ்டாகை வச்சுருந்தாலுமே ஆனுவல் பாஸ் வாங்கிக்கலாம்.
ஓகே.
அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் Already car வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஃபாஸ்டாக் இருக்குன்னா அதே ஃபாஸ்டாக்லேயே நீங்கள் ஆனுவல் பாஸை கேஒய்சி பண்ணிவிட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்.
Okay sir. Okay sir.